ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
சிறிது நேரம் கண்களை மூடி அமைதியாக தியானிப்போம். எனவே கொஞ்சம் சௌகரியமாக உட்கார்ந்துக்கங்க, அசைய வேண்டாம். கண்களை மூடிக்கொள்ளும். இன்று தாய் திருச்சபையானது புனித மோனிகாவை நினைவாக கொண்டு திருப்பலியை நடத்துகின்றது. இவருடைய வாழ்க்கையிலே தன்னுடைய கணவனும் சரி, தனக்கு பிறந்த மகனும் சரி, தீய சக்திகளால் அலைகடிக்கப்பட்டு இறைவனுக்கு உகந்தவர்களாக இல்லாமல் இருந்தார்கள். இருப்பினும் நம் ஆண்டவர் பரிவும் இரக்கமும் கொண்டவர். பாவிகளுக்காக நான் வந்தேன் என்று சொல்லி இவர்களையும் மீட்டெடுத்து அகுஸ்தீனாரை புனிதராக்குகின்றார். இருப்பினும் மோனிகா தன்னுடைய வாழ்க்கையிலே குற்றுயிராய் உள்ளத்திலே புண்படப்பட்டு மற்றவர்கள் மத்தியிலே அவமானப்பட்டு என் மகன் இப்படி இருக்கிறானே என்று சொல்லி கண்ணீரும் கம்பளையுமாக இறைவனோடு இருக்கின்றாள். அவள் ஜெபம் செய்வதல்ல. நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய குழந்தைகள் பள்ளிக்கு செல்லுகின்ற சிறுவனோ சிறுமியோ, டேடி எனக்கு அறுபத்தைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மொபைல் வாங்கி கொடுங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, நான் ஏன் வச்சிருக்க கூடாது? இது அவர்களுடைய கேள்வி. பருவமெய்திய மகளோ, இன்று சனிக்கிழமை என்னுடைய தோழிகளோடு ஆண் நண்பர்களோடு நான் வெளியே செல்லுகிறேன், இரவு வர திரும்பி வர நேரமாகும் என்று சொல்லி அவள் போய்விடுகிறாள். எதிர்த்து சொல்லுவதற்கு பெற்றோர்களுக்கு திறன் இருப்பது கிடையாது. என் நண்பர்கள் போகின்றார்கள், நானும் போவேன். அதே போல குடும்பத்தை தாங்கி நிற்கக்கூடிய இளைய மகனோ, நான் சம்பாதிக்கிறேன், வீட்டிற்கு தேவையானதை வாங்கி போடுகிறேன், இன்னும் என்ன தேவை, எனவே நான் என்ன செய்கிறேன், எங்கே போகிறேன், என்று கேள்விகளை கேட்காதீங்க என்று சொல்கிறார். இது அன்றாடம் நம்முடைய குடும்பங்களிலே நடக்கின்ற நிகழ்வுகள். இவர்கள் குற்றம் செய்யாமல் இருந்தபோதும் இவர்கள் வாழ்கின்ற விதம் எப்படிப்பட்டது என்பதை சிந்தித்து பார்க்கும்போது நற்செய்தி சொல்லுகின்றது, போலித்தனமும் நெறிக்கேடும் நிறைந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்று. இதைத்தான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை நெறிப்படுத்துவதற்காக தயங்குகிறார்கள். உள்ளத்திலே அமைதியில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எடுத்து சொன்னால் உள்ளத்திலே காயப்படுகின்றார்கள். இவ்வாறு யாரிடம் சொல்லுவது, எங்கே செல்வது என்று தவித்து கொண்டிருக்கின்ற போது மோனிகா நமக்கு ஒரு ஒளியாக வருகின்றாள். இறைவனிடம் சென்று ஜெபிப்பது கிடையாது, இறைவனை தன்னுடைய உள்ளத்திலே தாங்கி கொண்டிருக்கின்றார். வருகை பாடலிலே பாடினோம், மறைபொருள் ஆனவரே மனதிலே உம்மை சிறை வைத்தோம். அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். அவரை சிறைபிடித்து நம்மோடு பயணம் செய்ய இறைவனை அழைத்து செல்ல வேண்டும். நம்முடைய குழந்தைகள் தீய சக்திகளுக்கு அடிமையாகாமல் இருப்பதற்காக இறைவனை நம்மோடு பயணம் செய்ய அவரை அழைக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே தாவீது கொலாயத் என்ற அந்த தீய மனிதனை எவ்வாறு அழித்தான்? மூன்று கூழாங்கற்களால் மட்டுமல்ல, இறைவனோடு துணையோடு நான் செல்கிறேன் என்று சொல்லி அவன் பயணம் செய்தான். எனவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய பயணத்திற்காக இறைமகன் இயேசு கிறிஸ்து தன்னையே உணவாக கொடுக்கின்ற, அதை தாங்கி நிற்கின்ற நம்முடைய உள்ளம் மறைபொருளை தாங்கி நிற்கின்றது. அவரை சிறைப்பிடித்து வைக்கின்றது நம்முடைய உள்ளங்களிலே. அவரோடு சேர்ந்து நாம் பயணம் செய்து வாழ்க்கையிலே எதிர்கொள்ளுகின்ற இந்த சீய சக்திகளை அழிப்பதற்கு இறைவனின் துணையை நாடுவோம். எனவே இல்லத்திலே துன்பமும் அமைதி இல்லாமல் சண்டை சச்சரவுகளோடு இருக்கின்ற குடும்பங்கள் இவை அனைத்தையும் இந்த பீடத்தின் முன்பு நாம் காணிக்கையாக ஒப்பு கொடுத்து, இறைவா எங்களோடு பயணம் செய்ய நாங்கள் உம்மை அழைக்கின்றோம். எனவே இந்த திருப்பலியிலே கொடுக்கின்ற உணவை நான் புனித தன்மையோடு அருந்த எனக்கு உதவியருளும் என்று சொல்லி நாம் மன்றாடுவோம். இறைவன் நமக்கு துணை நிற்பாராக.